களம் காண போற மாதிரியான ஒரு சூழல் உருவாகுது. தனியா நின்று 2026 தவெக ஆட்சிக்கு வருவதோ இல்ல ஒரு கணிசமான இடங்களை பெறுவதோ சாத்தியம் நினைக்கிறீங்க?
அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாம் முடிஞ்சு போனதா நான் நினைக்கலைங்க. இதுவரையில கூட்டணிகள் எல்லாம் நீங்க சொல்ற மாதிரி செட்டில்டு ஃபைனலைஸ்டு நான் நினைக்கல. இன்னும் ஒரு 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 மாதிரியான சுச்சுவேஷன், ஃப்ளூயிட் சுச்சுவேஷன் வாங்க ஆங்கிலத்துல, அப்படிதான் எனக்கு தோணுது. ரெண்டு ஆப்ஷனை நான் பாக்குறேங்க. ஒண்ணு, விஜய் வந்து திமுக பாஜக எதிர்ப்ப பகிரங்கமா படுத்திட்டாரு, அதுல கன்சிஸ்டன்டா இருக்காரு. அதனால இந்த ரெண்டு கட்சிகளோடு கூட்டணி போறதுக்கு வாய்ப்பு இல்லை. நாம் தமிழர் கட்சி அவங்க தெளிவா சீமான் சொல்லிட்டாரு, இந்த தேர்தலையும் நாங்க வந்து தனித்து தான் போட்டி போட போறோம்ட்டு. அப்போ 4 முனை போட்டி என்பதுதான் தமிழ்நாட்டுல வரும்ன்றது இன்னைக்கு இருக்கக்கூடிய யதார்த்த சூழ்நிலை. இது எப்படி மாறலாம், 10 மாசம் இருக்கு. இப்போ குறிப்பா ஒரு வருஷத்துக்கு முன்னாலே அமித்ஷா பர்சனலா வந்து சென்னைக்கு வந்து எடப்பாடியை சந்திச்சு அதுக்கு அவருடைய மாநில தலைவர் அண்ணாமலையை மாத்தி, ஏன்னா எடப்பாடி இவரை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு அவருடைய டிஃபரன்ஸை ஓப்பனா சொன்னதால தான் அண்ணாமலையை மாத்தினாங்க. அப்போ புதுசா ஒரு தலைவரை போட்டு கூட்டணியை உருவாக்கிட்டு, அதுவும் ரொம்ப தெளிவா இங்கே என்டிஏ கூட்டணிக்கு தமிழ்நாட்டுல எடப்பாடி பழனிசாமி தான் தலைமை தாங்குவார் அப்படி, அதாவது அதுதான் முதலமைச்சர் அப்படின்ற முறையிலே பேசிட்டு போயிட்டாரு. ஆகவே அது ஏதோ ஒரு செட்டில் கூட்டணின்னு எல்லாரும் நினைச்சாங்க. ஆனா இப்ப அண்ணாமலை அவரை சார்ந்தவர்கள் எல்லாம் பேசுற பேச்சுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா, இது தேசிய ஜனநாயக கூட்டணி இல்ல, இது வந்து பாஜக கூட்டணி தான் நான் சொல்லுவேன், அதுதான் வெற்றி பெறும், அதுதான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காங்க. பாஜக இருக்கிற சில பேர் என்ன பேசுறாங்கன்னா 50 சீட்டு 80 சீட்டுலாம் பேசுறாங்க. எனக்கு கிடைச்ச தகவல், Amit Shah has already settled for 25 seats தான் என்னுடைய தகவல். அப்போ இவங்க வந்து ரெண்டு விஷயத்துல ஏடிஎம்கேக்கு வந்து நெருக்கடி வரலாம். ஒண்ணு, இப்ப பாஜகவினுடைய சில பல கொள்கைகள் தமிழ்நாட்டு நலனுக்கு எதிரானதுன்றதால ஆஸ் ஏ டிராவிடியன் பார்ட்டி ஏடிஎம்கேவையும் எதிர்த்துட்டு தான் இருக்குது. மும்மொழி திட்டம், இந்த மத சம்பந்தமான பிரச்சனைகள், மைனாரிட்டிகளுக்கான அந்த அடக்குமுறைகள், அந்த சட்டங்கள், இதெல்லாம் எதிர்த்துட்டு இருக்காங்க. அப்ப இதுல வந்து அவங்களுக்குள்ள ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் வராம தேர்தலை சந்திக்கிறதுன்றது கொஞ்சம் சிக்கலா தான் இருக்கும் அதிமுகவுக்கு. அடுத்தது, இந்த கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு பாஜக எல்லாம் பேசுறாங்க இல்லையா, அதை தெளிவா வந்து எடப்பாடி சொல்லிட்டாரு, அதிமுக தலைமையில் அதிமுக ஆட்சி தான் நடக்கும், நோ கோயலிஷன், கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாரு. இப்ப இந்த ரெண்டு பிரச்சனைகள்ல அவங்களுக்குள்ள இன்னும் சார்ட் அவுட் ஆகல, பிரச்சனை வந்துகிட்டே இருந்ததுன்னா ஒரு கட்டத்துல தேர்தல் நெருக்கத்துல, நான் ஏற்கனவே ஒரு நேர்காணல்ல சொன்ன மாதிரி நம்பர் ஆஃப் கான்ஸ்டிடுவன்சிலையும் தகராறு வரலாம், அல்லது அவங்க அந்த 25ன்னு சொல்லி அதுக்கு ஒத்துக்கினா கூட எந்த 25 தொகுதி வின்னிங் சான்ஸ் அதிகமா இருக்கிற தொகுதிகள் எங்களுக்கு வேணும்னு கேட்டா அதை அதிமுக விட்டு கொடுக்காம இருந்தா அது பிரச்சனை வரும். ஏன்னா எங்க போன் ஆஃப் கன்டென்ஷன் வரும்னா, ஒண்ணு கொங்கு மண்டலம், அங்க வந்து அதிமுக ஸ்ட்ராங்கா இருக்குது. இப்ப அங்க வந்து இன்னைக்கும் ஒப்பீனியன் போல்லாம் சொல்றாங்க, அந்த ரீஜன்ல பொறுத்த வரைக்கும் என்னதான் செந்தில் பாலாஜியை பொறுப்பாளரா போட்டு தலைகீழா திமுக முயற்சி பண்ணி தண்ணி குடிச்சாலும் still as of now ADMK அலையன்ஸுக்கு தான், பாஜக ஏடிஎம்கே அலையன்ஸுக்கு தான் அங்க வந்து ஒரு எட்ஜ் இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கிற இடத்துல பலமான ஒரு தொகுதிகளை கேட்டாங்கன்னா நம்பர் மட்டும் இல்லை, எந்தெந்த தொகுதிகள் என்பதிலையும் ஐடென்டிஃபை பண்றதுல சிக்கல் வரலாம். அது இல்லாத இந்த ஐடியாலஜிக்கல் டிஃபரன்ஸு, லீடர்ஷிப்குள்ள இருக்கக்கூடிய, இப்போ அதிமுகல அதுல ஒரு ஆள் தான் பேசுறாங்க, பட் பாஜகல நயினார் நாகேந்திரன் தவிர ஏகப்பட்ட பேர் பேசிட்டு இருக்காங்க, அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. அதனால இந்த கூட்டணி என்பது இறுதி வரை போகுமா? உங்களுக்கு தெரியும், நிச்சயதார்த்தம் பண்ணுவாங்க, கல்யாணம் ஒரு 4 மாசம் கழிச்சு வைப்பாங்க. நிச்சயதார்த்தம் பண்ண ஒண்ணுமே பொண்ணு மொபைல் நம்பரை வாங்கிக்குவாரு, மாப்பிள்ளை மொபைல் நம்பரை பொண்ணு வாங்கிக்குவோம். இவங்க பேசி பேசிய கல்யாணமே நின்று டிஃபரன்ஸ் ஆகி உனக்கு நீ சரியில்லை எனக்கு ஒத்துக்க மாட்டேன்னு கல்யாணம் கேன்சல் ஆனது நான் நிறைய பார்த்துருக்கேன். நிச்சயம் நடக்கும், ஆனா கல்யாணம் நடக்காது. அந்த மாதிரி எனக்கு என்னவோ ஒரு வருஷம் இருக்கிறதால என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரியல. இந்த கூட்டணி இப்படியே இருக்குமா, இல்ல அதிமுக கடுப்பாயி பாஜகவை இது ஒரு லயபிலிட்டி, இது ஒரு சுமைன்னு கழட்டி விட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் அவங்களுக்கு தவெக தான். இப்ப தாவேக்காவுக்கும் பிராக்டிக்கலா போக வேண்டிய தேவைகள் இருக்கலாம், அது அவங்க பேசி முடிவு பண்ணலாம். இது ஒரு ஆப்ஷன். ரெண்டாவது ஆப்ஷன்னா விஜய்க்கு வந்து இன்னைக்கு முதல்ல அவர் அன்டெஸ்டட் பிளேயர்னாங்க. ஆனானப்பட்ட விஜயகாந்துக்கே வந்து 10%ன்றது ரெண்டாவது தேர்தலுக்கு மேலதான் வந்தது அப்படின்லாம் சொன்னாங்க. 26 எம்எல்ஏ வந்து எதிர்கட்சி தலைவரானார். அதனால தனியா நின்னா கண்டிப்பா 10%லாம் தேராது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு லேட்டஸ்டா கேள்விப்பட்ட நம்ம முதல்வர் அவர்கள் பாம்பேல இருக்கக்கூடிய மீடியா பேருனா மோரிஸ் மீடியான்ற ஒரு கருத்து கணிப்பு நிறுவனத்தை வந்து அவர் என்கேஜ் பண்ணி what is what, ஏன்னா அவருக்கு நிறைய உளவுத்துறையிலேருந்து வருது, அப்புறம் அவங்க மருமகன் சபரீசன் வந்து பெண் அமைப்பு, ஷோ டைம்னு ஒரு நிறுவனம் எல்லாம் சேர்ந்து ஒப்பீனியன் போல் எடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. இப்ப அவங்க சும்மா இல்லை, திமுக வந்துங்க வெளியே நாங்க தான் 200 சீட்டு ஜெயிப்போம், நாங்க தான் 2026 நாங்க தான், அப்புறம் இது 31ல நாங்க தான் அப்படின்னு வாய்ச்சவடால் அடிச்சாலும் உள்ளுக்குள்ள ரொம்ப உதப்புல இருக்காங்க. ஏன்னா விஜய் ஃபேக்டர் அவங்கள ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுதுங்க. அப்போ தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்காங்க. வீக்லி எடுப்பாங்களா மந்த்லி எடுப்பாங்களா தெரியல. பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பென் ஷோ டைம் அந்த நிறுவனங்கள் எடுத்த ஒப்பீனியன் போலுக்கு ஒரு 6 மாசம் கழிச்சு இப்ப முதல்வரே என்கேஜ் பண்ண அந்த மோரிஸ் மீடியா அது எடுத்திருக்கிறதா தான் கேள்விப்பட்டேன். ஏன்னா அவங்க 4 முனை போட்டியை தான் கணக்குல இருக்கிறாங்கன்னா இப்ப லேட்டஸ்ட் தான், இப்பதானே 4 முனை செட்டில் ஆச்சுங்க அதிமுக பாஜக வந்ததுக்கு அப்புறம். இப்ப இந்த பாமக தேமுதிக இவங்கெல்லாம் வந்து சேர்த்தாலும் பெரிய கன்சிடரபிளா மாற்றங்கள் வரப்போறது இல்லைங்க. இந்த லைன் அப் தான் இருக்கலாம். அப்ப இதுல நம்ம பார்த்தோம்னு சொன்னா எனக்கு வந்து உண்மையிலேயே ஒரு தேர்தலை கூட சந்திக்காமல், ஒரு தேர்தலில் கூட இதுவரை போட்டி போடாத திரு விஜய்க்கும் அவருடைய கட்சிக்கும் 26% ஆதரவு இருக்கு கிரவுண்ட் லெவல்லன்றது. இது வேற யாராவது எடுத்தா கூட விஜய் ஆட்கள் பணம் கொடுத்து பம்ப் பண்றாங்க, ராங்கா இது பண்றாங்க, பிரெயின் வாஷ் பண்றாங்கன்னு சொல்லலாம். இது நம்பப்படுவது என்னன்னா முதல்வரே தான் உண்மையை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக அதை எடுத்திருக்காருன்னா அப்ப நிச்சயமா வந்து முதல்வரை ஏமாத்துறதுக்காக சொல்லுவாங்க இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அப்ப இதெல்லாம் அப்படியே நடக்கும், இதுதான் உண்மை அப்படிலாம் நான் சொல்ல, இதெல்லாம் ஒரு இண்டிகேட்டரா தான் நான் பாக்குறேன். அதாவது காற்று எந்த வகையில வீசுது, எந்த திசையில போகுது அப்படின்றத நமக்கு தெரிவிக்கிற இண்டிகேட் பண்ற ஒரு அளவீடுகளா தான் பாக்குறேன் தவிர இதை நான் அப்படியே நம்பல. ஏன்னா இன்னும் 10 months இருக்கு. அரசியல்ல ஒரு வாரம் ஒரு மாசம்ன்றது டூ லாங் ஏ பீரியட்னுவாங்க, என்ன வேணா நடக்கலாம். அதனால வந்து இன்னும் 10 மாசம் 9 மாசம் இருக்கு. இன்னும் விஜய் வந்து நேரடியா இப்பதான் நேத்து 2 அமைப்புகள்லாம் சந்திச்சிருக்காரு, அதுவும் அவர் ஆபீஸ்ல. இப்ப அவரு போய் மக்களை நேரடியாக சந்திக்கிறது, அப்புறம் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற பிரச்சனைகளை எடுப்பது, அதுக்கு அவர் தீர்வு சொல்வது, உறுதிமொழி கொடுப்பது மக்களுக்கு, இப்படியெல்லாம் அவர் சுத்த ஆரம்பிச்சிட்டாருன்னா இந்த 26 என்பது 36 ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு, 40 தாண்டக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குது, இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கே 26 இருக்குது அவருக்கு.
அவரை வந்து அன்டெஸ்டடு நான் டெஸ்டட்னு சொன்னவங்க எல்லாம் மூக்குல இப்ப விரல வச்சிருப்பாங்க. ஸோ ஒரு செக்ஷன் என்ன நினைக்கலாம் தாவேக்காலன்னா, எதுக்கு தனியாவே நம்ம ஜெயிச்சிடலாம், கூட்டணி இல்லாமல் ஜெயிச்சுக்கிறது வாய்ப்பு இருக்கு, நம்ம ஜெயிக்கலாம். ஜெயலலிதா ஒரு வாட்டி அந்த மாதிரிலாம் ஜெயிச்சிருக்காங்க. திமுகவை பொறுத்தவரையில 67ல இருந்து இன்னி வரைக்கும் கூட்டணி கட்சிகள் இல்லாமல் ஜெயிச்சதே கிடையாது. கூட்டணி இல்லாமல் அது வெற்றி பெற்றதும் கிடையாது. கூட்டணி இருந்தும் பல தடவை தோற்று இருக்கிறது என்பது வரலாற்று உண்மை. அப்ப இன்னைக்கு வந்து கூட்டணி இல்லைன்னா ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு இப்ப பே சண்முகம் சிபிஎம் செக்ரட்டரி சொல்றாரு இல்லையா, கூட்டணி இல்லாமல் திமுக ஜெயிக்க முடியாதுன்னு. அந்த மாதிரி எல்லாம் வந்து விஜய் கிட்ட நம்ம சொல்ல வேண்டிய தேவை இல்லைன்னு நினைக்கிறேன். அவருக்கு மக்கள் ஆதரவு கிரவுண்ட்ஸ் இப்போ பாருங்க, ஒரு 1.5 வருஷம் தான் ஆச்சு அந்த கட்சி ஆரம்பிச்சு, இன்னைக்கே வந்து 26% இருக்கு. அதை விட உங்களுக்கு என்னன்னா பாத்தீங்கன்னு சொன்னா 26% இருக்கு, ஏடிஎம்கேக்கு 30% இருக்கு, டிஎம்கேக்கு 32% ஆஸ் ஆஃப் now. இது ஒரு யதார்த்தத்துக்கு வந்து பொருந்துற மாதிரிதான் இருக்கு. மூன்றாவது இடத்துல tvk இருக்கு. அதன்படி 40 தொகுதியோ 45 தொகுதியிலையோ வெற்றி வாய்ப்பு இருப்பதாக சொல்கிறார்கள். ரைட், இது இன்னைக்கு டேட்ல. ஆனா இன்னொரு கணிப்பை எடுத்திருக்குது அதே நிறுவனம், இதே கருத்து கணிப்புல. அது என்னன்னா, நீங்க அடுத்தது யாரை முதலமைச்சரா வரணும்னு விரும்புறீங்கன்னு சொல்லிட்டு. இப்ப அதுல அதிசயமா என்னன்னா, இதுல மூணாவது இடத்துல 26%ல இருக்கிற தவெக கட்சி, அதன் தலைவர் விஜய் இந்த முதலமைச்சர் யார் உங்க ஃபேவரேட்ன்றதுல 27.8, அதாவது 28%, 1% 1.5% அதிகமா கட்சியை விட விஜய்க்கு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்குது. அவர் முதல் இடத்திலும், ஆச்சரியப்படுற மாதிரி எதிர்கட்சி தலைவராக இருக்கிற எடப்பாடி இரண்டாவது இடத்துல 23.68, மூன்றாவது இடத்துல திரு ஸ்டாலின் பிரசன்ட் சீஃப் மினிஸ்டர் 20.13% ஆதரவு இருக்கு. அப்படின்னா இது ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க. அதாவது முதலமைச்சரா இருக்கிற ஒருத்தர், ஏற்கனவே 5 வருஷம் முதலமைச்சரா 4 வருஷம் இருந்த எடப்பாடி, இவங்களெல்லாம் பின்னுக்கு தள்ளிட்டு விஜய் வந்து முதலிடத்துக்கு இப்பவே வந்திருக்காருன்னா, இனிமேல் வரக்கூடிய இந்த 9 மாசம் வந்துங்க ஆன்டி இன்கம்பன்சினுடைய எஃபெக்ட் அதிகமா இருக்கும். இப்பவே வந்து இந்த டாஸ்மாக் வழக்கு அதுல எல்லாம் என்ஐஏ வரும்ன்ற மாதிரி ஒரு அரசல் புரசலா செய்திகள் வருது. அது இல்லாத இப்ப பாத்தீங்கன்னா இந்த டிரான்ஸ்பார்மர் கேஸ்ல செந்தில் பாலாஜிக்கு மற்றவங்களும் நோட்டீஸ் கொடுக்க சொல்லி இப்ப கோர்ட் உத்தரவு வந்திருக்கு. ஏற்கனவே பல அமைச்சர்கள் சொத்து குவிப்பு வழக்கு ஓப்பன் ஆகி அது பாட்டுன்னு அது போயிட்டு இருக்கு. அப்போ இன்னைக்கு லஞ்சம், ஊழல், மோசடி, மக்கள் பணம் கொள்ளை போகுதுன்ற அந்த சிங்கிள் பாயிண்ட் அஜெண்டால லஞ்ச ஊழலற்ற நிர்வாகத்தை தருவேன்னு விஜய் வந்து இதை வந்து ஃபோக்கஸ் பண்ணாருன்னா I think he may get full support from the people. ஏன்னா நான் அடிக்கடி சொல்றது தான், நான் 67ல இருந்து இன்னி வரைக்கும் ஒரு 57 58 வருஷம் except brief period PC Alexander அவர்கள் ஆளுநராக இருந்தார் இல்லையா, கவர்னர் ஆட்சி. அதை தவிர்த்து மற்ற பீரியட்ல பாத்தீங்கன்னா ஏறத்தாழ 30 வருஷம் அதிமுக ஜெயிச்சிருக்கு, ஆட்சி பண்ணியிருக்கு. ஒரு 27 வருஷம் திமுக ஆட்சி பண்ணிட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேர் மேல வந்து ஜனங்களுக்கு வந்து போதும், இவங்களுக்கு இவ்வளவு நாள் ஆட்சி பண்ணியிருக்காங்க, இவங்களை விட்டு ஒரு மாற்றம் கொண்டு வரலாம், மாற்றத்துக்கு மக்கள் மனநிலையில இருக்காங்க, தயாரான மனநிலையில. அப்ப விஜய் மாதிரி ஒரு நம்பகத்தன்மை உள்ள, ஒரு கை சுத்தமான, வாய் சுத்தமான, எந்த பெரிய மோசடி அது இதுன்னு இல்லாத, he is opposing both DMK present ruling government in state and the government in the center, ரெண்டையும் எதிர்க்கிறாரு. இந்த மதவெறி அதெல்லாம் இல்லாம பேசுறாரு.
ஓகே.
அப்போ ஏன் இவர் ஒரு நல்ல மாற்றா மக்கள் கருத மாட்டாங்கன்னு எனக்கு தெரியல. சில பேர் பொது வெளியில விவாதிக்கிறாங்க, விஜய் வந்து என்ன செய்ய போறார் புதுசா, இப்ப இருக்கிற வளர்ச்சியை விட, இப்ப இருக்கிற முன்னேற்றத்தை விட தமிழ்நாட்டுக்குன்றாங்க. அவர் ஒன்னும் செய்ய வேணாம், இப்ப இருக்கிறதெல்லாம் இருக்குது நல்லதுதான். ஆனா இன்னைக்கு இருக்கிற லஞ்சம், ஊழல், மக்கள் பணம் சூறையாடுதல் இதெல்லாம் வந்து இல்லாத ஒரு நல்ல ஆட்சி கொடுத்தாருன்னா இவங்க ரெண்டு பேரால முடியாதுன்றதை நம்ம ப்ரூவ் பண்ணிட்டாங்க இந்த 60 வருஷத்துல. அதனால வந்து விஜயால இது முடியும், செய்யணும் அப்படின்னு மக்கள் நினைச்சா அதுல என்ன இருக்கு, தப்பு இல்லை. அதனால நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த ஒப்பீனியன் போல்லாம் வந்து ஒரு கஸ் தான். 100 பேர் தான் சந்திப்பாங்க, 10,000 பேர் தான் சந்திப்பாங்க, தமிழ்நாடு பூரா 7.5 கோடி மக்களை சந்திக்க மாட்டாங்க, இதெல்லாம் நமக்கு தெரியும். But the way wind is blowing, இந்த திசையை காத்து எந்த பக்கம் அடிக்குதுன்றது தான் இதை இண்டிகேட் பண்ணுது. அதனால நான் என்ன நினைக்கிறேன்னா, விஜய்க்கு வந்து பிஜேபிய ஒருவேளை அதிமுக கழட்டி விட்டுச்சுன்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து திமுகவை வீழ்த்துவதற்கான நல்ல வாய்ப்பு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா திமுக 100% will face defeat. அதுல ஒன்றும் ஒரு கடுமையான தோல்வியை தேர்தலில் திமுக வித் கூட்டணி வித்தவுட் கூட்டணி சந்திக்கும், அதுல எந்த சந்தேகமே இல்லை.
Okay sir.
ரெண்டாவது சான்ஸ் வந்து தனியா 234 தொகுதியிலையும் அவர் போட்டு மெஜாரிட்டி, தனிப்பட்ட மெஜாரிட்டி வந்து அவர் ஆட்சியில அமைக்கணும் நம்பிக்கை இருந்ததுன்னா அதையும் அவர் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.